தெருவில் நிக்கிற ஆள்கிட்ட ஜாமான்லாம் இருக்காது. நம்ம வெளியூர்ல இருந்து வந்திருக்கிறோம். ஊர்ல இருக்கிறவன் என்ன பண்ணிருப்பான், இதெல்லாம் எதிர்பார்த்து அரிசி பருப்பு எல்லாத்தையும் சேர்த்து வச்சிருப்பான். அவனுக்கு 10 நாள் தாக்கு பிடிக்க முடியும். நம்மளுக்கு தாக்கு பிடிக்கலுமா? நம்ம வீசுன கை வெறுங்கையுமா வந்திருக்கிறோம். இதை வச்சுக்கிட்டு நின்றோம்னு சொன்னா முற்றுகையிடுறாருக்கு தான் கஷ்டம். அப்படிங்கிற என்ன பண்றாங்க தெரியுமா? அந்த காலத்துல இந்த கிரேன்லாம் கிடையாது. இவர் ஐடியா பண்ற ஒரு சகாபி என்ன செய்யறாருன்னா, பெரிய ஈட்டி எடுத்து தோல் பயிர்கள் ஆட்டுத்தோல் ஒரு பை மாதிரி செஞ்சு அதுக்குள்ள ஒரு ஆளை உட்கார வச்சு பெரிய ஈட்டிய கம்பியை எடுத்து, பெரிய ஈட்டி இருக்குல்ல, பெரிய ஈட்டியை எடுத்து என்ன செய்யறாங்கன்னா அதுல இந்த ஆட்டு பைய தொங்க விட்டு அப்படியே இந்த கோட்டை செவரு பக்கத்துல கொண்டு தோலை உள்ள தள்ளுறாங்க. அவர் கேட்ட திறந்து விடுறதுக்காண்டி. அதான் இப்ப என்ன செய்யணும், கேட்டை திறந்து உள்ள போகணும். உள்ள போறதுக்கு கேட்டு தடையா இருக்கிறது. கேட்டை திறந்து விட்டுட்டா உள்ள மலார்ந்து போயிடலாம். அதுக்காக என்ன பண்றாங்க, ஒரு ஆழத்துக்கு உள்ள வீசுறாரு. யாரு? காலித் பின் வலீத் ஒரு தோல் பைய தயாரிச்சு அதுக்குள்ள இவரை உட்கார வச்சு ஒரு ஈட்டியை, உயரமான ஈட்டியை எடுத்து அதை தூக்கி அதுல கட்டி டக்குன்னு அந்த பக்கம் போடுறாங்க. செவத்துக்கு அந்த பக்கம் பொத்துன்னு உழுவுறாரு. உளுந்த வேகத்தோட வந்து கதவை திறக்கிறாரு. சரசரந்து உள்ள போறாங்க. ஆளு இவன் வந்து முசைலமா அதுல அவனு கொல்லப்படுறான். எல்லாரும் யாரு கொல்றா? அது ஒரு அதிசயம். இப்ப யாரெல்லாம் Islam த்துக்கு எதிரிகளா இருந்தார்களோ அவர்களை வைத்தான் அல்ல வேலை வாங்குறான்னு பாருங்க. இத படை நடத்திட்டு போனது அபூஜஹ்லுடைய மகன். இந்த மாதிரி ஒரு நெச நபியை எதிர்த்தவர் வாப்பா, பொய் நபியை காலி பண்றதுக்கு போனாலும் யாரு? மகன். இந்த மாதிரியான ஒரு அதிசயத்தை பார்க்கிறீங்க. அதே மாதிரி வகசி கேள்விப்பட்டிருக்கீங்களா? வகசினா யாரு? உஹது போர்ல ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொன்ற ஒரு அடிமை பேர் வகசி. வகசிங்கிற ஒரு ஆள் வந்து ஹம்சாவை அவர் தான் கொல்றார். வகசிங்கிற ஆள் ஏன்னு கேட்டா பத்ர்ல வந்து ஒரு ஆளை வந்து ஹம்சா கொன்னு விட்டாரு. அதுக்கு பழி வாங்குறதுக்காக வேண்டி இந்த வகசிங்கிற அடிமையை அனுப்பி நீ போய் ஹம்சாவை கொன்னு விட்டேன்னு சொன்னா உனக்கு நான் விடுதலை தர்றேன்னு அவன் எஜமான் சொல்றான். அதை கேட்டுட்டு என்ன செஞ்சிட்டாரு இவரு? ஹம்சாவை கொன்னு விடுறாரு. கொன்னு விட்டு பிற காலத்துல அவருக்கு Islam தான் கரெக்டான மார்க்கம் தெரிஞ்சு அவர் Islam த்தை தழுவி மதீனாவுக்கு வர்றார். மதீனாவுக்கு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சலாம்லாம் சொல்லிட்டு தன்னை அறிமுகப்படுத்திக்கிறார். நான் தான் வகசி. எந்த வகசி? அந்த வகசி. நீ தான் ஹம்சாவை கொன்ற வகசியா? ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. ஆமா, நீங்க சொல்ற நெசந்தான், நான் தான் கொண்டு சொல்ல அந்த வார்த்தை வரமாட்டேங்குது, நீங்க சொல்றது சரிதான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, இல்லப்பா நானும் மனுஷன்தான், ஏன் ஹம்சா மேல அவ்வளவு பிரியம் வச்சிருக்கிறேன், சின்ன வாப்பா, அவர் எனக்கு எல்லா வகையிலும் Islam த்துக்கு உறுதுணையா நின்றவர்கள் அவர் முதலிடத்தில் நின்றார். மக்காவில் இருந்த வரைக்கும் இஸ்லாமியர்கள் மீது கை வைக்காம இருந்ததுக்கு யார் காரணம்? ஹம்சாவுடைய ஒரு வீரம் ஒரு காரணமா இருந்துச்சு. அப்படிப்பட்ட ஒரு ஆளை நீ கொன்றதுனால உன்னை பார்க்கும் போதெல்லாம் என் மனசுல உன் மேல வெறுப்பு வரும். இயற்கையா நான் ஒரு மனுஷன் தானே, என்னதான் இருந்தாலும். அதனால நீ வந்து Islam த்துல வந்துரு, அதெல்லாம் மாற்றம் கிடையாது, நீ வந்துக்க, நீ நம்மள ஒரு ஆள் அகிரி இருந்தாலும் நீ அடிக்கடி என் முன்னாடி வராத, வந்தா எனக்கு என்ன செய்யுது அந்த பல ஃபீலிங் வருது, நான் மனுஷங்கிற முறையில் என்ன செய்யறேன், அதை உன்னை வெறுத்து உனக்கு நான் அநீதி இழைத்தரக்கூடாது அப்படின்னு சொல்லி அதுக்கு உனக்கு அது கோரிக்கை மாதிரி வைக்கிறாங்க. ஹல் தஸ்ததி உன்னால கொஞ்சம் அடிக்கடி என் பக்கத்துல வராம இருக்க ஏழுமா உன்னால அப்படின்னு கேட்கறாங்க. ஒரு கடுமையாகவும் மொட்டத்தனமாகவும் சொல்லல. அவர் என்ன பண்றாரு, சரி மனிதருங்கிறமா அவரும் பாதிக்கப்பட்டிருப்பாங்க வேணான்னு சொல்லிட்டு மதீனா விட்டு அவர் போயிடுறாரு. வேற ஊர்ல போய் நம்ம இருந்துக்கிறோம்னு சொல்லிட்டு வேற இடத்துக்கு போயிடுறாரு. அப்ப அந்த கட்டத்துலதான் இந்த முசைலமாவுடைய மேற்று வந்த உடனே அப்ப ஒரு தீர்மானம் பண்றாரு, நாம வந்து ஒரு ஹம்சாவை ஒரு நல்ல ஒரு அடியாரி நம்ம வந்து நம்ம காலி பண்ணிட்டோமா இல்லையா, அதுக்கு கணக்கு தீர்க்கிற மாதிரி ஒரு கெட்டவன ஒருத்தனை காலி பண்ணி என்ன செய்யணும், அந்த கணக்கை பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு சபதம் எடுத்துக்கிறாரு. அப்பதான் இந்த மாதிரி ஹாலித் இப்னு வலீதை போய் திருப்பி விட்டாங்க ரசூலுல்லாஹ்னு சொன்ன உடனே இவர் வேக வேகமா ஓடி போய் அதுல போய் சேர்ந்துக்கிறார். இவர் இங்கே இருந்து அனுப்பப்படல, மதீனாவுல அனுப்பப்படல. இந்த படை போறதை கேள்விப்பட்டு என்ன செய்யறாரு, அந்த அணியில சேர்ந்துக்கிறாரு. சேர்ந்துகிட்டு இந்த யுத்தத்துல எல்லாம் கடைசி வரைக்கும் நிக்கிறாரு. உள்ள நுழைஞ்ச உடனே எல்லாரும் யுத்தத்துக்கு பாக்குறாங்க. இவருக்கு ஒரே இலக்கு, இவன் எங்க இருக்கிறான். இவர் உள்ள நுழைஞ்சவன என்ன செய்யறாரு, இவர் அதே மாதிரி சொன்னபடி உள்ள போய் அவனை முசைலமாவை என்ன செய்யறாரு, அவன் கோட்டைக்குள்ளேயே வச்சு மத்தவங்க எல்லாம் யுத்தத்துல ஈடுபட்டு படைகளை விரட்டுறாங்க. இவர் குறிப்பிட்ட ஒரு பர்சன் அவனை முசைலமாவை மட்டும் குறி வச்சு ஹம்சாவை கொன்ற மாதிரி அதே மாதிரி ஈட்டியை வச்சு குத்தி இந்த பக்கம் வந்துருச்சு. அதே மாதிரி இங்கிட்டு குத்தி இங்கிட்டு எடுத்துட்டாரு ஈட்டியை, வேலை முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி அவங்க அதோட முடிஞ்சு போச்சு. அப்ப அந்த முசைலமாவை கொல்லப்பட்ட பிறகு இந்த பொய் நபிங்கிறதுக்கு ஒரு சாப்டர் வந்து குளோஸ் ஆகுது. இதே மாதிரி இதோட ரெண்டு போயிடல, சிஜாகன்ற ஒரு பொம்பளை, அந்த பொம்பளை நான் நபின்னு சொல்லி கிளம்புறான். அந்த பொம்பளைய முசைலமா கல்யாணம் வர பண்ணிக்கிட்டான். நம்ம ரெண்டு பேரும் ஒன்னாயிக்கிறோம், நீ நபி நான் நபி, நபி நபி கல்யாணம் பண்ணிக்கிறோம் கல்யாணம் பண்ணி இருந்தான். இந்த பொம்பளைக்கு எதிராக மறுபடியும் ஹாலித் இப்னு வலீத் படை தட்டிட்டு போவ, இந்த பொம்பளை பனி தகலப்புங்கிற நம்ம இஸ்லாமிய சாம்ராஜ்ய ரசூலுல்லாஹ் காலத்துல இருந்துச்சு இல்லையா, அதை தாண்டி உள்ள பகுதியில போய் அவன் அடைக்கலமாகி கொண்டால் அதோட சாப்டர் க்ளோஸா போயிடுது. மாவியா காலத்துல அவங்க வந்து முறியடிக்கப்பட்டாங்க. இஸ்லாமிய வட்டத்தோடு வெளியே போயிட்டு இருந்தான், இஸ்லாமிய எல்லையை விட்டு வெளியே போயிட்டு இருந்தா பொம்பளை அப்போதைக்கு தப்பிச்சுக்கிட்டான். இப்ப எதுக்கு சொல்றோம்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயே ஒரு பொய் நபி என்று தோன்றினார்கள். அவங்களுடைய மரணத்திற்கு பிறகும் வந்து பொய் நபிகள் உண்டானாங்க. இதே மாதிரி தலிஹாண்டு ஒரு ஆள், இவர் Islam முஸ்லிமா இருந்தவருங்க. இவர் முஸ்லிமா இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோடவே பக்கபலமா இருந்த ஒரு ஆள் என்ன செய்யறாரு, கடைசி நேரத்துல அதுக்குள்ள Hadhees ஐ நீங்க பாத்துக்கலாம். இந்த வஹ்ஷி கொலை செய்கிறாரு இல்லையா, இது புகாரிலே வருது. வஹ்ஷி வந்து அந்த உள்ள நுழைஞ்சி அந்த கணக்கு தீர்ப்பு என்று தீர்மானம் பண்ணுவார் இல்லையா, அது புகாரியில 4072வது Hadhees ல இருக்கிறது. அதே மாதிரி பயிலதிக்கு ஒரு ஆளை எறிவாங்கல்ல, அதுக்கு ஒரு மனுஷன் முன் வரணும்ல, அப்படி எரிஞ்சாலும் பரா பின் மாலிக்ங்கிறவர் அவர் தான் பயில வச்சு என்ன செய்யறாங்க, தூக்கி உள்ள எறிகிறாங்க. என்ன வேணாலும் நடக்கலாம், அதுக்கு தயாராகி ஒருத்தன் முன் வரணும்ல, என்ன எரிங்கன்னு அவர் கேட்கிறாரு. கேட்டு தூக்கி எறிஞ்சு என்ன செய்யறாங்க, கேட்ட துறக்கிறாங்க. பரா பின் மாலிக்ங்கிற ஒரு சஹாபி அந்த வீர தீர பராக்கிரமத்துல செஞ்சிருக்கிறார். அதுக்கடுத்து என்ன ஆகுதுன்னா, இந்த தலிகாங்கிற ஆள் வந்து Islam த்துல இருக்கிறார். இருந்த உடனே ரசூலுல்லாஹ் மூத்தா போன உடனே தான் இவர் நபிங்கிற டாபிக் வர்றார். ரசூலுல்லாஹ் இருக்கிற வரைக்கும் என்னவா இருந்தாரு? அவர் ஒரு சஹாபியா இருந்தார். ரசூல் ஸல்லல்லாஹு இவங்கெல்லாம் ரசூலுல்லாஹ் காலத்திலே தங்களை நபின்னு சொல்லி கொண்டவங்க. தலிகாவை பொறுத்த வரைக்கும் ரசூலுல்லாஹ் காலத்தில் அவர் நபின்னு சொல்லல, அவன் ஒரு சஹாபி முஸ்லிமா வாழ்ந்து கொண்டிருந்தார். ரசூலுல்லாஹ் மூத்தா போன உடனே அந்த ஜக்காத்து பிரச்சனை கடை தரமாட்டோம்னு சொன்னாங்க இல்லையா, அவங்களெல்லாம் திரட்டி வைத்துக் கொண்டு நானும் நபி தான், இந்த நபிகிட்ட சேர்ந்தீங்கன்னா ஜக்காத்து கொடுக்க வேண்டியதில்லை அப்படின்ட்டார். அந்த நபிட்ட போய் சேர்ந்தீங்கன்னா ஜக்காத்து கேட்பாங்க, இந்த நபி என்னை நீங்க நபியா ஏத்துக்கிட்டீங்கன்னு வைங்க, இதே மாதிரியான மார்க்கத்துல நீங்க நீடிக்கலாம், அதே நேரத்தில் ஜக்காத்து கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்ற உடனே அவர் பக்கம் யாரெல்லாம் சேர்றா, அசதுங்கிற கூட்டம், பெரிய கூட்டம், அசதுங்கிற கூட்டம், கத்வான்கிற கூட்டம், இவங்களெல்லாம் அவரோட சேர்ந்துருது. இவரை முறியடிப்பதற்கு தான் ஹாலித் இப்னு வலீத் சொன்ன ஏற்கனவே ஒரு வேலையை முடிச்சிட்டு வர்றாரு. ஹாலித் இப்னு வலீத் முசைலமாவுக்கு வருவதற்கு முன்னாடி வேற ஒரு வேலையை முடிச்சிட்டு தான் வர்றாருன்னு சொன்னோம்ல, அதை வந்து இதான் இவர் தான் இந்த தலிகாங்கிற ஆளு தன்னை இறை தூதர்னு சொல்லிக் கொண்டு அவர் ஒரு கூட்டத்தை சேர்த்தி கொண்டு அபூபக்கர் கட்டுப்பட மாட்டோம், இந்த ஆட்சியின் கீழ இருக்க மாட்டோம்னு சொல்லி ரசூலுல்லாஹ் உருவாக்கின அந்த ஆட்சியை ஒட்டக்குவதற்கு உள்ள வேலையாக இதெல்லாம் பயன்பட்டுச்சுங்க. ஜக்காத்த காரணம் சொல்லி ஒரு கூட்டம், நபிங்கிறத சொல்லிக்கொண்டு ஒரு கூட்டம். அப்ப இந்த தலிகாவை இது பண்றதுக்காக என்ன செய்யறாங்கன்னா ஹாலித் இப்னு வலீத அபூபக்கர் அனுப்புறாங்க. ஹாலித் நீ போய் தலிகாவுடைய விஷயத்தை முடிச்சுவிட்டு அப்புறமேல் தான் முசைலமாவோட போய் சேர சொல்றாங்க. அவரு அங்க போறாரு. அங்க போகும் பொழுது என்ன ஆகுதுன்னு கேட்டா யுத்தத்தை ஆரம்பிக்க போறாரு. அப்ப தைங்கிற ஒரு கூட்டத்தார்கள், மனு தைங்கிற கூட்டத்தார்கள், அவங்களும் வந்து என்ன செய்யறாங்க, தலிகாட்டை வந்து சேர வர்றாங்க. அசது கத்துபான் கூட்டத்தோட சேர்ந்து தைங்கிற ஒரு கூட்டம் இருக்கு, ஜக்காத்து கொடுக்காத ஒரு நபி வந்திருக்காராம்ல, நம்ம அதுல போய் சேர்ந்தா வசதியா இருக்கலாமேன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கூட்டம் இதுல வந்து சேர வர்றாங்க. அப்ப ஹாலித் இப்னு வலீத் தாக்குதலை தொடுக்கும் பொழுது அதி இப்னு ஹாத்தம்ங்கிற, ஹாத்தம்னா அவர் தாய் கூட்டத்தை சேர்ந்தவர், ஹாத்தம் தாய்ங்கிறாங்கல்ல, அந்த அவருடைய மகன் தான் அதி இப்னு ஹாத்தம். அதி இப்னு ஹாத்தம் என்ன பண்றாருன்னு கேட்டா, தயவு செய்து போர் தொடுக்காதீங்க, என்னுடைய கூட்டத்தாரை வந்து நான் கரெக்ட் பண்றேன், 2 நாள் எனக்கு டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த கூட்டத்தில் போய் பேச்சுவார்த்தை நடத்துறாரு. வேணாம், தயவு செய்து நீங்க மோதாதீங்க, அபூபக்கருடைய கை நல்லா ஓங்கி இருக்கிறது, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்ல, இங்க பத்தியில அந்த பக்கம் அவர் அனுப்புறாரு, அந்த பக்கம் இங்க அனுப்புறாரு, இந்த பக்கம் இங்க அனுப்புறாரு, அவருடைய ஸ்ட்ராங்கா இல்லாட்டி அனுப்புவாரா, பெரிய பெரிய வல்லரசையெல்லாம் உடைக்கிறதுக்கு உசாமா கிட்ட அனுப்புறாரு, ஐக்ரிமா கிட்ட அனுப்புறாரு, காலித் இப்னு இந்த பக்கம் அனுப்பி வச்சிருக்காரு. நீங்க நினைக்கிற மாதிரி அபூபக்கருடைய கை பலவீனமா இல்ல, தேவையில்லாம போய் இவனோட போய் சேர்ந்துக்கிட்டீங்கன்னு வைங்க, உங்களால ஏத்து நிக்க இயலாதுன்னு சொல்லி அதை பலவிதமான அறிவுரைகள் எல்லாம் சொல்லி தன்னுடைய கூட்டத்தாரை எல்லாம் அவனுக்கு எதிராக திருப்பி கொண்டு வர்றார். யாருக்கு எதிராக? தலிகாவு பக்கம் இருந்த ஆட்களை எல்லாம் பலத்தை குறைக்கிற வேலை. யுத்தத்துக்கு போறதுக்கு முன்னாடி எதிரியுடைய பலத்தை குறைக்கிறதுக்காக வேண்டி இந்த மாதிரியான ஒரு 2-3 கூட்டங்களை சந்தித்து அவர்கள் எல்லாம் யாரெல்லாம் தலிகாவை ஏற்றுக்கொண்டிருந்தார்களோ அவர்களெல்லாம் வென்றெடுத்து பிரிச்சு எடுத்துட்டு வர்றார். அதுக்கப்புறம் தான் அந்த யுத்தம் நடக்கிறது. அதோட அந்த தலிகாவுக்கு ஈடு கொடுக்க முடியாம அவருடைய படைகள்லாம் தோத்து ஓட இவர் இடத்த காலி பண்ணிட்டு எங்கேயோ ஓடி போயிட்டார். யாரு? தலிகாங்கிற ஆளு. ஓடி போன பிறகு இவர் கொல்லப்படலாம் இல்லை. பின்னாடி வந்து நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோம், நம்ம ஒரு சரியான ஒரு மார்க்கத்தில் இருந்துட்டு இப்படி ஒரு அரசியல் ஆசைக்காக வேண்டி நம்ம நபின்னு சொல்லி பெரிய பாவம் செஞ்சுட்டோமேன்னு உணர்ந்து பிறகு வந்து அபூபக்கர் காலத்தில் என்ன செஞ்சாரு, அவர் வாழும் பொழுதே நான் வந்து Islam த்துக்கு வந்துடுறேன்னு சொல்லி அவர் திரும்பி வந்துட்டார். வந்தது மட்டும் இல்லை, வந்தாலும் அபூபக்கர் என்ன பண்ணிட்டாங்க, இந்த ஆளை சேர்த்துக்கிறங்க, பொறுப்பு குறிப்பு எதுவும் கொடுத்துறாதீங்க, நம்ப முடியாதுல்ல. அதனால ஹாலித் இப்னு வலீத் என்ன சொல்லிட்டாங்க, ஆளை சேர்த்துக்க, எந்த ஒரு பொறுப்பும் கொடுத்துறாத, தளபதி எதுவும் கொடுத்தேன்னு வை, நம்ம இருந்துட்டு மாறினால, இருந்துட்டு மாறினால்ட்ட கொண்டு போய் பொறுப்பு கொடுத்தோம்னா உள்ள நுழைஞ்சு கவுத்தி விடுறதுக்காக வந்திருக்கலாம், பொறுப்பு எதுவும் கொடுக்காம பாத்துக்கிறங்கன்னு சொல்லி எச்சரிக்கை பண்ணாங்க. ஆனா அதுக்கப்புறம் என்ன பண்றாரு இவர் வந்து உமர் ரலியல்லாஹுடைய காலத்துல வந்து திரும்ப வந்து சாத் இப்னு அபி வக்காஸ் தலைமையில நடந்த போர்க்களங்க காதிசியா யுத்தம்ங்கிறோம்ல, அதுல கலந்து கொண்டாரு, அதுல வீரராக இருந்தாரு. அதே மாதிரி நகாவந்துங்கிற யுத்தம் நடக்கும் பொழுது உமர் ரலியல்லாஹு காலத்துல அதுலயும் சேர்ந்த இஸ்லாமிய படையிலிருந்து போரிட்டாரு, அதுலேயே ஷஹீதாக்கப்பட்டார். அவர் சலிஹாங்கிற ஒரு பொய் நபியாக வாதிட்டாலும் கூட அவர் திருந்தி அல்லாஹ்வுடைய பாதையில தன்னுடைய உயிரை தியாகம் பண்ற ஒரு ஷஹீதாக ஆகிவிட்டார். அவர் அந்த பாவத்திலிருந்து பிராயச்சித்தம் தேடிக்கொண்டார். இந்த தலிகாங்கிற ஆளு, இந்த முசைலமாங்கிற ஆளும் அஸ்வது என்றாலும் அவங்க நபி என்று சொல்லிக்கொண்டே அந்த நிலையில் இணைஞ்சிட்டாங்க.